Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து ஒரு வெளிநாட்டுக்காரர்கிட்ட இங்கிலீஷ் பிரமாதமாக பேசுகிறாரு. அதை பார்த்த சாமுண்டீஸ்வரி, ரேவதி, சந்திரன் எல்லாருமே மிரண்டு போய் நிற்கிறாங்க. அதை தான் ஒரு ப்ரோமோவாக பார்க்க போகிறோம். அதாவது சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு அவங்களோட ஃப்ரெண்டு சுதா அவங்க வராங்க. அவங்களோட பொண்ணு வந்து ஃபாரின்ல செட்டில் ஆகி ஃபாரின் மாப்பிள்ளையே மேரேஜ் பண்ணிட்டு வராங்க. அப்போ கார்த்திக் வந்து இங்கிலீஷ் பேச வராது, அதனால இவர் வந்து என் மருமகன், இவருக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம கார்த்திக் வந்து அந்த ஃபாரினர்ஸ்கிட்ட இங்கிலீஷில் பேசி பின்னி பெடல் எடுக்கிறாரு. இதை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க, எப்படி இவருக்கு இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, உங்கள் மாப்பிள்ளை உங்களுக்கு எப்படி இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், ராஜா சொல்கிறாரு, எனக்கு அஞ்சு லாங்குவேஜ் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரிலாம் நீங்கள் நிற்கிறீங்கன்னா, அது எதையுமே எனக்கு தெரியும் தெரியும்னு காமிக்கிறத விட தேவைப்படும் போது யூஸ் பண்ணாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் சரி ரேவதியும் சரி ரொம்பவே பூரிச்சு போகிறாங்க. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத விட இன்னொரு சுவாரஸ்யமான மேட்ரு ஒன்று நடக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேவதியும் கார்த்திக்கும் ஹனிமூன் போகிறாங்க. எங்கே என்ன ஏதுங்கிறத நம்ம ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.